பரமசிவ பரம்பொருள் தன் இருப்பின் பலத்தினால் சக்தியினால் அடிமுடி காணாத அருப்பெரும் ஜோதியாக தேஜோமயலிங்கமாக பிரபஞ்சமெல்லாம் பிரம்மாவிற்குள் ஒடுங்கி பிரம்மா விஷ்ணுவிற்குள் ஒடுங்கி விஷ்ணு பரமசிவ சக்திக்குள் ஒடுங்கி அன்னை பரமசிவ சக்தி பரமசிவனின் பாகமாகும் அர்தனாரீஸ்வரக் கோலம் பேங் என்று சொல்லப்படும் லிங்கோத்பவமாக பரமசிவன் வெளிப்படுதலும் அன்னை பரமசிவ சக்தியே பெருமாள் ஒன்றாகி அர்தனாரீஸ்வரராகி நிற்பதும் இரண்டும் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டே இருப்பதுதான் பரமசிவம் கைலாசாவின் திரு கார்த்திகை தீப திருவிழா பதினேழு நாட்கள் சிறப்பு நேரலை சத்சங்கம் தினந்தோறும் இரவு எட்டு மணிக்கு